தமிழக அரசு மின்வாரியத்தை மூன்றாக பிரிப்பது மின்வாரிய ஊழியர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்யக்கூடிய சதி வேலை என தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் S.ஜெகதீசன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் சார்பில் மின்வாரிய ஓய்வூதியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மின்வாரிய தலைமை அலுவலகம் பின்புறம் இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மின்வாரிய பிரிப்பும் முத்தரப்பு ஒப்பந்தமும் பறிபோகும் சலுகைகளும் உரிமைகளும் குறித்து ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் இல்லை, இருக்கக்கூடிய உரிமைகளுக்கு பாதுகாப்பில்லை. முத்தரப்பு ஒப்பந்தத்தில் ஊழியர்களின் பணி பாதுகாப்பு மற்றும் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியத்திற்கு எதிர்காலத்தில் தமிழக அரசே நேரடியாக பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்கின்ற ஷரத்தை இணைத்திட வலியுறுத்தி தமிழக அரசு மற்றும் மின்வாரியத்தின் கவனத்தை ஈர்த்திடும் வகையில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. ஓய்வூதியதாரர்களின் வாழ்வாதாரமாக விளங்குகின்ற ஓய்வூதியத்தை தமிழக அரசே வழங்கிட உத்தரவாதம் அளித்திட வேண்டும் என்றும், பிரிக்கப்பட்ட மின்வாரிய கம்பெனிகளை அரசு கம்பெனிகளாக தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் என்றும், வாரிய ஆணை 2 ஏப்ரல் 12, 2002 ரத்து செய்திட வேண்டும் என்றும், மின்வாரிய ஊழியர் நலன், ஓய்வூதியர் நலன் பாதுகாக்கக்கூடிய வகையில் முத்தரப்பு ஒப்பந்தம் அமைத்திட வேண்டும் என வலியுறுத்தி இந்த தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
இன்றைக்கு தமிழ்நாடு பூராவும் மாநில தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்ற நலமைப்பின் சார்பாக ஒரு 10,000 பேர்கள் கொண்ட தர்ணா நடக்கிறது. மின்சார வாரியம் சமீபத்தில் ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவதற்காக முடிவு செய்து 12/2/24 இன்றைக்கு ஒரு ஒப்பந்தத்தை வாங்கியிருக்காங்க. அந்த ஒப்பந்த ஷரத்துகள் ஓய்வூதியர்களை பாதிக்கக்கூடியது, ஊழியர்களையும் பாதிக்கக்கூடியது, மின்சார வாரியத்தையும் பாதிக்கும், வேலை செய்யக்கூடிய பொறியாளர்களை பாதிக்கும், மக்களையும் பாதிக்கக்கூடிய அளவில் அந்த ஒப்பந்தம் இன்றைக்கு இருக்கிறது. முத்தரப்பு ஒப்பந்தம் சொல்றாங்க, வாரியத்தை பிரிக்க போறாங்க. வாரியத்தை பிரிச்சாச்சுன்னு சொன்னாக்கா அதுல மக்களுக்கு ரொம்ப கஷ்டங்கள், அதாவது இன்னைக்கு இருக்கிற இலவச மின்சாரம் இல்லாம போகும், இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்டண சலுகை மின்சாரங்கள் இல்லாம போகும். அதே மாதிரி பல நெசவு தொழிலாளருக்கும் மற்ற தொழிலாளருக்கும் விவசாயமாகட்டும் இதெல்லாம் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதே நேரத்துல மின்சார வாரியத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் பணி நீக்கம் செய்வதற்கான நேர அதிக வாய்ப்புகள் அதில் இருக்கு. ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பதற்காக இந்த அரசோ அல்லது மின்சார வாரியமோ எந்த விதமான ஒதுக்கீடும் செய்யவில்லை. இதையெல்லாம் எதிர்த்து ஒரு நல்ல ஒரு முத்தரப்பு ஒப்பந்தத்தை மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் நலன் பயக்கக்கூடிய ஒப்பந்தமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் முக்கியமான கோரிக்கையாக உங்களிடத்தில் வைக்கிறோம். அதே நேரத்தில் மின்சார வாரியம் நட்டம் நட்டங்கிறாங்க. நட்டம் இல்லை மின்சார வாரியத்துல. மின்சார வாரியம் இவங்க செய்யக்கூடிய அரசியல் கொள்கைகள் அல்லது வாரியத்தின் கொள்கைகளால நஷ்டம் ஏற்படுகிறது. குறிப்பாக சொல்லப்படும் சொன்னாக்கா ஒரு 140 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு மின்சாரத்தை தனியார்கிட்ட வாங்குறாங்க. 140 கோடி ரூபாய் வருமானம், 235 கோடி ரூபாய் டோட்டலா. ஆனா 130 கோடி 140 கோடி ரூபாய்க்கு மின்சாரத்தை அவங்க வாங்குறதுனால, தனியார்கிட்ட போறதுனால, தனியாருக்கு இந்த பணத்தை கொடுக்கறதுனால மின்சார வாரியத்துக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, மின்சார வாரியம் வாங்கியிருக்க கடனுக்காக கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 13,000 கோடி ரூபாய் செலுத்துது. அதாவது தேவையில்லை, அரசாங்கம் தான் கடன் கொடுக்குது, வங்கிகள் கடன் கொடுக்குது, வட்டி அரசாங்கம். ஏன்னா இது மின்சார வாரியம் ஒரு அரசாங்க வாரியம், அரசாங்கத்துடைய சொந்த கம்பெனியா இருக்கு. அப்படி இருக்கும்போது இத வட்டி இல்லாம கடன் கொடுக்கறதுக்கான அரசு ஏற்பாடு செஞ்சிருக்கலாம், அது கூட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆக அதே மாதிரி கடன் என்பது நீண்ட கால கடன், வட்டி என்பது அதிக வட்டி, இப்படி எல்லாம் போட்டு மின்சார வாரியத்துல இன்னைக்கு அது நஷ்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நஷ்டம் இருக்கா? இருக்கு. ஆனால் எதனால? தனியார் இடத்துல மின்சாரம் வாங்குவதனால இந்த நஷ்டங்கள் ஏற்படுகிறது என்பதுதான் உண்மை. மற்றபடி ஒண்ணும் இல்லை. மற்றபடி அதோட நேரத்துல இப்ப நாங்க என்ன பாக்குறோம் சொன்னா, இதுவரையில மின்சார வாரியம் 93,000 ஓய்வூதியர்களுக்கு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பொது பட்ஜெட் மூலமாக பென்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பிரிக்க போறது, வாரியத்தை பிரிக்கிறதுன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு அதுக்கு ஒரு ஒப்பந்தத்தை போடுறது அடிப்படையில தனியாருக்கு தனியா ஒரு ஃபண்டை உருவாக்கும்னு சொல்றாங்க. தனியா ஒரு ஃபண்ட் இதுவரையும் உருவாகல. அரசாங்கத்தில் கூட கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் ஓய்வு பெற்றவர்கள் இருக்காங்க. அரசாங்க பட்ஜெட் கூட பற்றாக்குறை பட்ஜெட் தான், அரசாங்கம் கூட கடன் வாங்கியிருக்கிறது தான், மின்சார வாரியம் கடன் வாங்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசுக்கே அவங்க எங்கேயும் அவங்க செப்பரேட் பண்ண விடல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு 69 பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கிறது. அந்த 69 பொதுத்துறை நிறுவனம் அநேகமாக எல்லா நட்டத்தில் தான் ஓடுது. அந்த எந்த பொதுத்துறை நிறுவனம் தனியாக ஒரு ஃபண்டு உருவாக்கல. ஆனா மின்சார வாரியத்துல மட்டும் பென்ஷன் இருக்கு, தனியா ஒரு ஃபண்டை உருவாக்கி அதை போல கொடுக்கலாம்னு சொல்றாங்க. ஆக இது ஒரு மோசமான ஒப்பந்தத்தை ஒரு 20 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த சங்கங்களை பத்தி எல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஆனால் 20 பேர் போட்டிருக்காங்களே தவிர அவரே அவருடைய ஆபத்தை உணரல. அதே நேரத்துல ஒப்பந்தத்தை சொல்றாங்க, நாங்கள் ஆள் குறைப்பை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இப்ப ஆள் குறைப்பை செய்வதற்கான ஆணையே வெளியே வந்தாச்சு. மின்சார வாரியத்தை பிரிக்க மாட்டோம்னு சொன்னாங்க. இப்ப இருக்கக்கூடிய டார்கெட் தொகையை மூணா பிரிப்பதற்கான முயற்சிகளை இன்னைக்கு அதற்கான ஆர்டரை அரசு போட்டாச்சு. அதாவது 6 7 சொல்ல அடிப்படையில 4ஆம் தேதி இன்னைக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க. இப்படி ஒரு மோசமான நிலையில நாங்க என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, எங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மின்சார வாரியமே பென்ஷன் கொடுக்கணும். அப்படி மின்சார வாரியம் கொடுக்கலையா, எரிசக்தி துறை மூலமாக அரசு துறையிலிருந்து நேரடியாக மின்சார வாரியம் எங்களுக்கு பென்ஷன் கொடுங்க என்ற அடிப்படையான கோரிக்கைகளை முன்னால் வைத்து இன்னைக்கு தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இதுக்கு மேல வாரியம் அதான் மந்திரிகிட்ட சொல்லிட்டோம், மந்திரிக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், வாரியத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லிருக்கோம், கோர்ட்டுக்கும் போயிருக்கிறோம். கோர்ட்டை எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுடைய ஆட்சேபனையை சரி பண்ணு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இதுவரை மின்சார வாரியம் எதுவும் செய்யல. செய்யாத நிலைமையில இன்னைக்கு நாங்க இதை துவக்கியிருக்கோம். ஆனால் எதிர்காலத்துல கொஞ்சம் நாங்களும் பார்ப்போம், ஒரு மாசம் 2 மாசம் கூட பார்க்கணும்னு சொன்னாக்கா அது தேர்தல் காலமா இருந்தாலும் பரவாயில்ல, தேர்தல் காலமா அறிவிச்சா கூட பரவாயில்ல, ஒரு சக்தி மிக்க போராட்டத்தை நாங்க நடத்த வேண்டி இருக்கு, நடத்தணும் அப்படிங்கிற அடிப்படையோட உங்க கவனம் சொல்றோம். நீங்க ஒன்று ஒன்று கேட்கலாம். அதாவது சதி திட்டமும் கூட சொல்லலாம். ஏன்னு சொன்னா வாரியம் கம்பெனி ஆக்கிறான், வாரியத்தை கம்பெனி, அதாவது வாரியம் என்பது ஒரு அரை அரசாங்கம், போர்டு என்பது அரை அரசாங்கம். இத்தனை நாள் வரைக்கும் அப்படிதான் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. அத கம்பெனியா மாத்துறாங்கன்னா கம்பெனிக்காரன் என்ன சொல்றானோ அந்த அடிப்படை தான் போகும். இது ஓய்வூதியத்தை இல்லாமல் செய்வதற்கு எப்படி 2003க்கு பின்னால் இருக்கவங்களுக்கு புதிய ஓய்வு திட்டத்தை கொண்டாந்து ஓய்வூதியமே இல்லாமல் செஞ்சிருக்காங்களோ அதே நிலைமையை மின்சார வாரியத்தில் உருவாக்குவதற்காக ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதாவே நாங்கள் சொல்றோம். இங்கேயா இங்க வந்து வட சென்னை, மத்திய சென்னை, எண்ணூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் தென் சென்னை. தென் சென்னையில 2 இது இருக்கு, அதெல்லாம் கலந்துட்டாங்க. இங்க கிட்டத்தட்ட ஒரு 600 பேர் இருக்காங்க. ஜெகதீசன் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நலமைப்பு, சென்னை.
தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் சார்பில் மின்வாரிய ஓய்வூதியதாரர்கள் 600க்கும் மேற்பட்டோர் இந்த தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மண்டல செயலாளர் எஸ் கணேசன் அவர்கள் இந்த தர்ணா போராட்டத்திற்கு தலைமை வகித்தார். தலைவர் எஸ் எஸ் சுப்பிரமணியம் அவர்களும், பொதுச் செயலாளர் எஸ் ஜெகதீசன் அவர்களும், மாநில செயலாளர் கே ஆர் முத்துசுவாமி அவர்களும், துணைத் தலைவர் கே நடராஜன் அவர்களும், துணைத் தலைவர் என் தீரமணி அவர்களும், துணைத் தலைவர் முகவை பெருமாள் அவர்களும், செயலாளர் வி வசுமதி அவர்களும் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் கண்டன உரையாற்றினர். தமிழ்நாடு மின்வாரிய ஓய்வு பெற்றோர் நல அமைப்பினுடைய இந்த பெருந்திரள் தர்ணா போராட்டத்திற்கு வருகை தந்து போராட்டத்தை வலுப்படுத்திய அனைவருக்கும் மண்டல செயலாளர் ஆர் ராஜாமணி அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.